அன்பான நாவல் மைண்டு நேயர்களே, ஆன்மீக அன்பர்களே, கடந்த 3 மாதங்களாக இந்த சேனலில் பதிவு போட முடியல. அது ரொம்ப வருத்தத்துக்குள்ளானது. நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். அதனால் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு தொடர்ந்து ஆடியோ பதிவாக தான் என்னால் செய்ய முடியும். பொருளாதார சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால வீடியோ பதிவு போட முடியல. கொஞ்சம் அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், நல்ல மனம் படைத்தவர்கள் இந்த சேனல் வளர்ச்சி அடையிறதுக்கு உங்களால் தொடர்ந்து பதிவு போடுறதுக்கு உங்களால் என்ன முடியுமோ அந்த பொருளுதவியை இந்த லிங்க்கில் கொடுத்துருக்கிற அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு கொடுத்து உதவும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். நேயர்களே, இந்த மார்கழி மாதம் தனுசு மாதம்னு சொல்லக்கூடியது. இந்த மார்கழி மாதத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. எல்லாருக்கும் தெரியும், மார்கழி மாதம்னா தனுர் மாத பூஜை. மார்கழி மாதம்னா அதிகாலை நேரத்தில் ஆலயத்துக்கு போய் பிஃபோர் 7 o'clock, அதாவது முன்கூட்டியே 7 மணிக்கு முன்பாக கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணுறதோ ஒரு அர்ச்சனை பண்ணுறதோ கோவிலை வழிபாடுகள் செய்வது மிகவும் மிகவும் சிறந்தது. இந்த மார்கழி மாதம் போய் வழிபாடு பண்ணுறதுனால, கோவிலுக்கு போகிறதுனால இந்த வருஷம் பூரா அடுத்த வருஷம் கார்த்திகை மாதம் வரைக்கும் உங்களுக்கு அதனுடைய எஃபெக்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுற மாதிரி இந்த மாதம் போய் நீங்கள் வழிபாடு செய்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் அதுக்கு வட்டி எப்படி வருதோ அந்த மாதிரி இந்த புண்ணியமாகப்பட்டது, கடவுளுடைய அருளாகப்பட்டது உங்களுக்கு மாதம் மாதம் வரும். அதாவது உங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றுறதும் உங்களுக்கு வந்த துன்பங்களையும் வருகின்ற துன்பங்களையும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு உண்டான விஷயங்களும் இதில் இருக்குது.
இந்த மாதம் நான் சொன்னேன் தனுசு லக்கணம்னு சொன்னேன். அந்த தனுசு லக்கணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குருவனுடைய ராசி தனுசு ராசி, அதனுடைய லக்னம், லக்னாதிபதி குரு. அவருக்கு 7ஆம் இடம் மிதுன ராசி, மிதுன லக்னம், அதற்கு அதிபதி புதன். அடுத்தது 4, 7, 10 அப்படிங்கிறது ஒரு உயர்வான கேந்திரஸ்தானம்னு சொல்கிறது. அதனால் தனுசுக்கு 4 மீனம், அதுவும் குரு. தனுசுக்கு 7 மிதுனம், அது புதன். தனுசுக்கு 10 கன்னி, அதுவும் புதன். இதெல்லாம் உபய ராசிகள். அதனால் உபய மாதம் உபய ராசி. காலச்சக்கர மேஷ ராசியிலேருந்து கணக்கு பண்ணினா இது 9வது இடம், 9வது ராசி, 9வது லக்னம். அதனால் உங்களுக்கு அதில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்காக இந்த மார்கழி மாதத்தில் ஆலயத்துக்கு போகிறது சிறப்புன்னு அதை வச்சு தான் சொல்கிறோம். அடுத்த அந்த மாதத்தில் உங்களுக்கு மிகவும் விசேஷமாக வர்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், வைகுண்ட ஏகாதசி. பௌர்ணமியும் திருவாதிரையும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஆருத்ரா தரிசனம், நடராஜர் அபிஷேகம் தில்லை அம்பலத்திலே சிதம்பரத்திலே மிகவும் பெரிய விசேஷமாக இருக்கும். அடுத்தது அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் பிறந்த நாள். அதோட பெரிய சிறப்பாக இந்த மாதத்தில் 2 சனிக்கிழமையும் சனி பிரதோஷம் வருது. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு அந்தந்த நாட்களில் இதை பற்றி கொஞ்சம் அவேர்னஸாக போட்டு ஏற்கனவே அது நோட் பண்ணிட்டு அதில் வந்து நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறந்தது. அனைவரும் இதை கடைபிடித்து ஆண்டவனுடைய பேரருளும் புண்ணியமும் பெற்றுக்கொள்ளும்படியாக எல்லாம் வல்ல அந்த பரமாத்மாவை வேண்டுகிறேன். சிறப்புமிக்க கும்பராசி என்பர்களே, கும்பலக்கணக்காரர்களே, இந்த மாதம் மார்கழி மாதம் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 11ல் இருக்கிறது. 8ஆம் அதிபதி 10லையும் 11லையும் இருக்கிறது.
12 மகரத்திலையும் கும்பத்திலையும் சுக்கிரன், உங்கள் ராசியிலேயே சனி பகவான், 2ஆம் இடத்துல ராகு, 4ல் குரு வக்கரம், 6ல் செவ்வாய் வக்கரம். அது என்னமோ தெரியல, இந்த கும்பராசிக்கு தான் எப்போ பார்த்தாலும் சில கிரகங்கள், பெரிய கிரகங்கள் ஒரு நிலையாக ஒரு வருஷத்துக்கு ஒருக்க மாறுறதோ, 1.5 வருஷத்துக்கு ஒருக்க ராகு கேதுமா இருக்கிறதும், சனி பகவான் 2 வருஷத்துக்கு ஒருக்க இருக்கிறதும் சில நிரந்தரமான பலன்களை கொடுக்கக்கூடியது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு தான் சில கிரக அமைப்புகள்லாம் அடிக்கடி இருந்தால் ரொம்ப நல்லதாகவே இருக்கும். இல்லைன்னா எல்லாம் சேர்ந்து ஒன்றா கெட்ட விதமான விஷயங்களை சொல்கிறது. இது சில ராசிகளுக்கு. ஆனால் உங்கள் ராசிக்கு மட்டும் இந்த குதிரைக்கு கொள்ளு காமிச்சு கூட்டிகிட்டு போகிற மாதிரி இன்னமும் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயங்களை எல்லாமே நடக்கிற மாதிரி காமிச்சு கடைசியில் உங்களுக்கு முடிஞ்சு போது பார்த்தீங்கன்னா ரோடு எண்டு, டேக் டைவர்ஷன். இதுலேயே உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ராசியே எப்போவுமே டேக் டைவர்ஷன் தான். இந்த மாதத்தில் பல விஷயங்கள் டைவர்ஷன் ஆகும். ஆனால் குடும்ப சூழ்நிலை மிகவும் நல்ல முறையில் இருக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்கு. லாபஸ்தானம் நல்லதாக இருக்கிறதுனால, பலமாக இருக்கிறதுனால, 7ஆம் அதிபதி 11ல் இருக்கிறதுனால ஏதாவது ஒன்று செய்யணும், குடும்பத்தில் சில மாற்றங்களை பண்ணணும், இல்லை வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும், இந்த மாதிரி ஏதாவது மாற்றம் இருந்தால் நமக்கு நல்லதாக இருக்குமா அப்படின்னு நினைக்கிறதுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் நடக்கும். திடீர்னு உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரிகளாக இருந்தால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் அனுசரணை அவங்க கூட இருந்தால் நல்லதாக இருக்குமே அப்படின்னு நினைப்புக்கு அது நிறைவேறும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிக உயர்ந்த ஒரு பொறுப்புகளை உங்களுடைய வாரிசாக இருக்கக்கூடிய மகன்கிட்டையோ மகள்கிட்டையோ கொடுக்கக்கூடிய நேரம் இது. குடும்ப சொத்துக்களை பிரித்து உனக்கு இது, உனக்கு இது, உனக்கு இது அப்படின்னு சொல்லக்கூடிய சில முன்னேற்பாடுகளை எடுக்கக்கூடிய காலம். உத்தியோகஸ்தானம் வலுவாக இருக்கு. நிதி நிலைமை சீராக இருக்கும். பண வரவு உண்டு.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அப்படியே இருக்கும். இதுதான் எல்லாம் கிடைக்கும், ஆனால் இதெல்லாம் கிடைச்சாலும் எனக்கு நிம்மதி இல்லையே, கிடைச்சாலும் நிம்மதி இல்லை, கிடைக்காட்டாலும் நிம்மதி இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய சில கிரகங்கள் உங்களுக்கு அந்த வேலையை செய்கிறது. என்ன நிம்மதி இல்லை? எல்லாம் கஷ்டப்பட்டு அத்தனையும் தேடி கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து வச்சா அது வர்றதுக்கு முன்னாடியே அது எப்படி செலவாகும்ன்றதுக்கு ஒரு பட்டியலே தயாரிச்சிச்சு. சினிமாலெல்லாம் வர்ற மாதிரி நீங்கள் 100 ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டால் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு 150 ரூபா பட்ஜெட்டில் இருக்கும். திடீர் செலவுகளை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். சரி, ராசிக்கு 2ல் இருக்கக்கூடிய ராகுவும் 8ல் இருக்கக்கூடிய கேது, கேது கட்டத்தை கண்டிப்பாக கொடுப்பார். பலவித எண்ணங்களை மனசுக்குள்ள போட்டு இதை செய்யலாமா அதை செய்யலாமா, அப்படி பண்ணால் சரியாகுமா இப்படி பண்ணால் சரியாகுமா அப்படின்ற மாதிரி சூழ்நிலைக்கும் இது வழிவகுக்குது. அப்போ இது யாரை தாக்கும் அப்படின்னா குடும்பத்தை தான் தாக்கும். ஒன்று, யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் தனிப்பட்ட முறையில் நிம்மதியாக இருக்கிறது. இல்லை வேறு வழி இல்லை, நம்ம இருக்கிறது குடும்பம் தானே, அவங்களுக்கு இல்லாமல் நம்ம என்ன, பரவாயில்ல கஷ்டமோ நஷ்டமோ அவங்களுக்காகவே நம்ம காலத்தை நம்ம வச்சுட்டோம், வேறு வழி இல்லை, பரவாயில்ல வர்ற கட்டத்தை அனுபவிப்போம் அப்படின்னு மனசில் ஒரு தைரியத்தை வரவழைச்சி சில வேலைகளை செய்கிறது. அதில் முக்கியமாக அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் சொந்த வீட்டில் குடியிருக்கிறவங்க கூட வாடகை வீட்டுக்கு போயிடுவாங்க, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு மாறிடுவீங்க. இது ரெண்டுமே நேர் எதிரான நிகழ்ச்சிகள் நடக்கும். அப்போ கட்டின வீடாக வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த மாதம் ஒன்றும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கெலாம் உங்களுக்கெல்லாம் தடை கிடையாது. ஆனால் அட்வான்ஸ் கொடுக்கலாம், அக்ரிமெண்ட்டு போடலாம், அந்த மாதிரி வீடெல்லாம் வாங்குறதா இருந்தால். அதே போல் உத்தியோகஸ்தானம் வலுவாக இருக்குது. உத்தியோகத்தில் எந்த வித கஷ்ட நஷ்டமும் இருக்க போகிறதில்லை. மேலதிகாரியுடைய அன்பும் ஆதரவும் அனுசரணையும் கிடைக்கும். சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு யாரா நண்பர்கள் மூலமாக வாய்ப்புகள் கிடைக்கும். வயதானவர்கள் தங்களுடைய குடும்பத்தார் மகன் மகளோடு இருக்கக்கூடிய நேரம் நல்லதுன்னு நினச்சி அது பிரகாரமே இருக்கிறது நல்லது. மீண்டும் சந்திப்போம். நல்லது.